இந்த தேர்தல் ரணில் விக்ரமசிங்கவுடைய தேர்தலும் அல்ல, சஜித் பிரேமதாசாவுடைய தேர்தலும் அல்ல, அனுரவுடைய தேர்தலும் அல்ல. இந்த தேர்தல் என்னுடைய பொத்துவில் மக்களே, உங்களுடைய தேர்தல், உங்களை பாதுகாக்கிற தேர்தல், நாட்டை பாதுகாக்கிற தேர்தல். அதனால் நிச்சயமாக நான் நினைக்கிறேன், இந்த மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பொத்துவில் மக்கள் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கைக்கு இம்முறை வாக்கை அளிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் இந்த தீர்வு தவறினால் ஒன்றை சொல்கிறேன், மீண்டும் ஆறு மாதத்துக்குள்ளால் பாதையிலே படுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், கிரீஸ் நாடு பதிமூணு வருடம் பொருளாதார வீழ்ச்சி, அர்ஜென்டினா பத்து வருடம் இன்னும் எழும்ப முடியாது இருக்கின்றது. இந்த தவறை ஏன் நாங்கள் செய்ய வேண்டும்? நான் உங்களிடத்திலே கேட்கிறேன். நாங்கள் அன்றுதான் இந்த நாட்டு மக்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் தெரியாத்தனமாக இரவிலே குழியிலே விழுந்தார்கள். நீங்கள் தெரிந்தும் பகலிலே குழியில் விழ வேண்டுமா? இது உங்களை பாதுகாக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலிலே நிச்சயமாக இந்த நாட்டையும் நேசிக்கின்ற உறவுகளே, இந்த மண்ணை நேசிக்கின்ற உறவுகளே, நிச்சயமாக நீங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கைக்கு உங்களுடைய பொறுமதியான வாக்கை அளிக்க வேண்டும். அதே நேரம் உங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம், தேர்தல் காலங்கள் வந்தால் இனவாதிகளும் மதவாதிகளும் குலவாதிகளும் வெளியிலே பித்து நாய் போன்று வெளியிலே வந்து விடுவார்கள். ஆனால் இன்று இனவாதிகள் எங்கே? இனவாதிகளுக்கு தெரியும், இந்த சவால் சவாலை எடுக்கக்கூடிய தலைவனோடு இந்த இனவாதிகளால் மோத முடியாததனால் இன்று அனைத்து இனவாதிகளும் அடக்கப்பட்டு விட்டார்கள். அதனால் என்னுடைய முஸ்லிம் சமூகமே, இந்த நாட்டிலே நிம்மதியாக கண்ணியமாக கௌரவமாக வாழ வேண்டுமா? அப்படி வாழ்வதானால் இந்த ரணில் விக்ரமசிங்கே தவிர அன் மற்ற தலைவரால் இனவாத சவால்கள் வருகின்ற பொழுது அவர்களால் அந்த சவாலுக்கு அவர்களால் முகம் கொடுக்க முடியாமல் மீண்டும் நூறு மீட்டரை ஓடுவார்கள். இந்த தலைவர் தேவையா?
இனவாதிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தலைவர் தேவையா என்பதனை நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷ் நாட்டை பாருங்கள், பொருளாதார வளர்ச்சி, நிர்வாக வீழ்ச்சி, அந்த நாட்டை பாருங்கள். ஆனால் எங்களுடைய நாட்டுடைய தலைவன் பொருளாதார வீழ்ச்சி அடைந்த நாட்டை அவருடைய நிர்வாக செயலின் காரணமாக இன்று ஒரு விசித்திரமாக நாடாக மாற்றிய வரலாறு உங்களுக்கு தெரியவில்லையா? அதனால் இந்த சமூகத்திலே நான் மன்றாடி கேட்கிறேன், தவறுகளை செய்து விடாதீர்கள். இதோ பொத்துவில் மண்ணிலே பிறந்த ஒரு மகான், ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு கல்விமான், இந்த சவால் மிக்க பொற்காலத்திலே சவாலுடைய தலைவனோடு இயங்கிய அவரோடு சேர்ந்து இந்த சவாலை முறியடிப்பதற்கு வந்த வரலாறு இந்த நாட்டு மக்கள் இந்த பொத்துவில் மண்ணுக்கு பெரும் ஒரு மரியாதையை கொடுக்கின்றது. ஏன்? சவாலுக்கு தைரியமாக வந்த ஒரு மகன். இன்று எங்களுடைய தலைவர்களை பாருங்கள், அவருடைய தேவை பொத்துவில் மக்களே ஏமாந்து விடாதீர்கள். தேர்தல் காலங்கள் வருகின்ற பொழுது எனக்கு முன்னால் பேசிய உங்களுடைய பிரதேச சபையுடைய தலைவர் சொன்னார், அவருடைய தொழில் அரசியல் எதற்காக தெரியுமா? தேர்தல் காலங்கள் வந்தால் உங்களை ஏமாற்ற வருவார்கள், வந்து வாக்குகளை எடுத்துவிட்டு அடுத்த தேர்தலுக்கு வருவார்கள். ஆனால் அவர்கள் சவாலை சவாலுக்கு முகம் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் அல்ல. அவர்களுக்கு தேவை அடுத்த பார்லமெண்ட் தேர்தலிலே எவ்வாறு கதிரையை கைப்பற்றுவது என்பதுதான் அவருடைய தேவை. ஆனால் இந்த மகானுக்கு தேவை கதிரையை கைப்பற்றுவது அல்ல, நாட்டுடைய பொருளாதாரத்தை மீட்ட தலைவனோடு இணைந்து இந்த எதிர்கால பொருளாதாரத்தை உயர்த்துவதுதான் இந்த மகனுடைய தேவையாயிருக்கிறது. அதனால் என்னுடைய உறவுகளே, நீங்கள் வருகின்ற காலங்களிலே வந்து ஏமாத்துவார்கள். ஏமாற்றக்கூடிய மாய மருந்துகளை அவர்களே கையிலே வைத்திருப்பார்கள். ஏமாந்தால் மீண்டும் பொத்துவில் மக்கள் ஆறு மாதத்தில் பாதையிலே படுக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு என்ன குறைய போகுது? எதுவும் குறைய போவதில்லை. அவர்களுடைய தேவை இந்த நாட்டின் மீது அன்பிருந்தால், இந்த மண் மீது அன்பிருந்தால் அவர்கள் இந்த தலைவர்களுக்கு வாக்களிப்பார்கள். அவர்களுக்கு இந்த மண் மீது அன்பில்லை, நாட்டின் மீது அன்பில்லை. அவர்களுடைய ஒரே தேவை.
அவர்கள் ஒரே தேவை, வருகின்ற பார்லமெண்ட் தேர்தலில் தன்னுடைய கதிரையை எவ்வாறு பாதுகாப்பது என்பதனால். அதனால் இங்கு வருவார்கள். முஷாரப்பை தோற்கடிப்பது என்பது மக்களே, அது முஷாரப் அல்ல தோற்பது, ரணிலை தோற்கடிப்பது. ரணில் ஜனாதிபதி தோற்பது அல்ல, இந்த நாடு தோக்கின்றது, பொத்துவில் மண் தோக்கின்றது. இந்த முஷாரப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். முஷாரப் இந்த மண்ணிலே எத்தனையோ தேவைகள் இருந்தன. அனைத்து தேவைகளையும் இன்று நிறைவேற்றியிருக்கின்றார். எனக்கு தெரியும், புதிதாக வந்த ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் இந்த மண்ணிலே எத்தனை பிரச்சனைகளை தீர்க்கவில்லையா? ஆனால் மற்ற தலைவர்களுக்கு தேவை பிச்சைக்காரனுக்கு பொன் தேவை, பிச்சை வாங்குவதற்கு. ஆனால் எங்களுடைய அரசியல் தலைவர்களுக்கு தேவை முஸ்லிம்களுடைய பிரச்சனை. அதனால் தான் அவர்கள் காலம் காலமாக தேர்தலில் வென்று வரலாம், தன்னுடைய ஆசனங்களை பாதுகாக்கலாம். முஷாரை போன்றவர்கள், இஷாக் ரஹ்மானை போன்றவர்கள், இந்த அரசியல் எங்களுக்கு தொழில் அல்ல. எங்களுடைய அலி சப்ரி போன்றவர்களுக்கு இது தொழில் அல்ல, இது ஒரு சமூக பணியாகத்தான் இந்த அரசியலை நாங்கள் செய்கின்றோம். அதனால் உங்களிடத்தை நான் கேட்கிறேன், இந்த பொத்துவில் சமூகமே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த முஷாரப்பை பாதுகாக்காவிட்டால் நீங்கள் படக்கூடிய பாடு இந்த ஐந்து வருடத்தில் நீங்கள் கண்ட எந்த அளவு கண்ட நீங்கள் அவருடைய அவருடாக மிக மிக பொறுமதியான வேலை திட்டங்கள் அடைந்தீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தவறை செய்தால் நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு மட்டுமல்ல நாட்டுக்கும் செய்கின்ற பேர்மிக்க ஒரு அநியாயம் என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் இந்த சவால் மிக்க தலைவனை பாதுகாப்பது, சவால் மிக்க காலத்திலே சவாலை முறியடித்த தலைவனை வெல்ல வைப்பது பொத்துவில் மக்களே உங்களுடைய கடமை என்பதனை இந்த இடத்திலே மீண்டும் மீண்டும் கூறி, ரணில் விக்ரமசிங்க ජනාධිපතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට.